அரஃபாவினுடைய தினத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். அரஃபாவுடைய தினம் என்பது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஒரு இடம், வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள். அரஃபாவுடைய தினம் என்பது துல்ஹிஜ்ஜாவினுடைய பிறை ஒன்பதாவது நாளுக்கு சொல்லப்படும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான் அரஃபாவுடைய நாள். சங்கை கொடுத்தான் அல்லாஹ்வினுடையார்களே, அப்படிப்பட்ட அரஃபாவுடைய தினம் அமைந்திருப்பதும் கூட இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய மாதத்தில் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரஃபாவினுடைய நோன்பினுடைய மகத்துவம், அரஃபாவுடைய நாளன்று நோன்பு வைப்பது. உதாரணமா சொல்லணும்னா, நான் வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில நோன்பு வைக்கிறது எப்படிப்பட்ட நன்மை பெற்று தரும்? இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய கிதாப்ல பதிவு செய்யறாங்க, சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனா அல்லதி கபலஹு வல்லதி பஅதஹு. யார் ஒருவர் அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு வைக்கிறாரோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன், அந்த நபருடைய கடந்த வருடத்தினுடைய ஒரு கடந்த ஒரு வருஷத்தினுடைய பாவம், அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்தினுடைய பாவம். பாவம் என்று சொல்லப்படுவது சிறு பாவங்கள் தான். பெருபாவங்களுக்கு நாமளா தௌபா செய்யணும். அல்லாட்ட அல்லாட்ட மன்றாடி அழுது கெஞ்சி இனிமேல் இதை செய்ய மாட்டேன் என்ற உறுதியோடு இருப்பதுதான் பெரும்பாவத்துக்கான தௌபா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அரஃபாவுடைய ஒரு நோன்பை நீங்கள் வைத்தால், அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது கடந்த ஒரு வருடம், அப்ப இந்த அரஃபாவுடைய நாள்ல இருந்து முன்னாடி ஒரு வருஷம், அந்த ஒரு வருஷத்தினுடைய பாவங்கள், அதே போல அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்தினுடைய பாவத்தையும் சேர்த்து அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். கடந்த ஒரு வருஷத்தினுடைய பாவம்னா நமக்கு புரியுது, நாம் பாவம் செஞ்சிருப்போம், அல்லாஹ் மன்னிப்பான். அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவம் என்றால் என்ன? உலமாக்கள் பல கருத்துக்கள் சொல்லும் பொழுது அது ஒரு கருத்து ஒன்று அழகாக சொல்வார்கள், அடுத்து ஒரு வருடத்தினுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பது அர்த்தம் என்னன்னா, அடுத்த வருஷம் அல்லாஹ் என்ன செய்வான்னா, அரஃபாவுடைய நோன்பின் பரக்கத்தால் அல்லாஹ் அவரை பாவத்தினுடைய சூழ்நிலை விட்டு பாதுகாக்கிறான். அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பாவத்தை குறைக்கிறான், பாவத்தினுடைய எண்ணங்களை குறைக்கிறான். அப்ப அரஃபாவுடைய நோன்பு கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவ மன்னிப்பு, அடுத்து வருகின்ற ஒரு வருடத்தினுடைய பாவத்தினுடைய பாதுகாப்பு மற்றும் மன்னிப்பு.
கூல் ஏர் சர்வீஸ். எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.